அந்த கடிப்பத்தா எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள.
अगर वही मेरे पास होता ना।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். இன்னைக்கு கோதுமையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ட்ரெஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நேற்றுக்கு நான் வந்து சொல்லியிருந்த கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சில பேர் அப்படிலாம் சொல்லாதம்மா, நம்ம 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 மனுஷங்க 28 பேர், நம்ம ஆளுங்க வந்து 28 பேர் இறந்துருக்காங்க. ஸோ வந்து அதனால வந்து நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்க குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. உண்மைதாம்மா. நான் வந்து நேற்றுக்கு வந்து சொன்ன விஷயம் வந்து அந்த மாதிரி சொல்ல, நீங்க எல்லாம் கரெக்டாக தான் சொல்லியிருந்தீங்க. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றியா, நீ போய் அங்க போய் இரு, இங்கே ஏன் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான பதில் தான் இது. நான் வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. பாகிஸ்தான்காரங்க ஒருத்தங்க பண்ண தப்புனால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னு தான் சொன்னேன் தவிர அவங்க பண்ணது கரெக்டுன்னு நான் சொல்லவே கிடையாது. நாங்க இருக்க குழந்தைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பசியில சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு தான் சொன்னேன் தவிர அவங்க வந்து பண்ணது கரெக்டுன்னு நான் சொல்ல கிடையாது. தண்ணி கொடுக்காத தண்ணி வந்து மனுஷங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து நேச்சுரலாவே நம்ம இந்தியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம்தான். என்னன்னாக்கா, இது நம்ம ஊர்ல இருக்கிற பாகிஸ்தான் நாட்டுல போய் நம்ம இந்தியர்கள் யாராவது ஒருத்தர் அந்த ஊர்ல நின்று பாகிஸ்தான் பத்தி நம்ம ஏதோ ஒரு விஷயத்த நம்ம நெகட்டிவா பேசிட்டாலோ, இல்ல நம்ம தேசிய கொடியை அங்க வச்சு நம்ம வந்து வாழ்கன்னு சொல்லிட்டாலோ, அதே இடத்துல வந்து நம்ம நான் வேற தூச அதே இடத்துல நம்ம ஆளுங்களை வந்து துடிக்க துடிக்க கொன்றுவாங்க. அதுவே இங்க நம்ம இந்தியால பாகிஸ்தானுங்க யாராவது ஒருத்தர் அவங்க தேச கொடியை வந்து இங்க இப்ப ரீசெண்டா கூட நிறைய இடத்துல பாத்திருப்பீங்க. கீழே வந்து படிக்கட்டுல கர்நாடகால எங்கேயோ எடுத்திருக்காது, படிக்கட்டுல வந்து பாகிஸ்தான் பிக்சர் ஒட்ட வச்சிருந்தாங்க. அதை வந்து அந்த ஒரு லேடி எடுத்தாங்க. அவங்கள கேள்விதான் கேட்டாங்களே தவிர அவங்கள தாக்கவோ எதுவோ சொல்லவும் கிடையாது. அடிக்கவும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கவும் இல்லை. இதுவே நம்ம பாகிஸ்தான்ல யாராவது பாகிஸ்தான்ல அந்த மாதிரி விஷயம் பண்ணியிருந்தா இந்நேரம் தலையே எடுத்திருப்பாங்க. அது அவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். எவ்வளவு தூரம் பொறுத்து இருந்தோம். நீங்க சொல்ற விஷயம் வந்து வந்து பாம்பு, விஷமுள்ள பாம்புக்கு வந்து பாவம் பார்த்தோம்னாக்கா அது நம்ம தாக்கிட்டு போயிரும்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, அது உண்மைதான். ஆனா நான் சொன்னது வந்து அந்த பாம்பு தானே பாவம் பண்ணுச்சு, அது ஒரு குட்டிகளை ஏன் கொல்லும்னு தான் நான் நினைச்சேன். அது நிறைய பேத்துக்கு வந்து நெகட்டிவா தெரிஞ்சது. உண்மையிலேயே வந்து அது சாதாரணமா வந்து நம்ம பார்க்கும்போது வந்து பாகிஸ்தான்னாக்கா எல்லாருமே ஒரே மாதிரிதான் இருப்பாங்கன்னு நினைச்சேன். அதுக்கு ஏழை மக்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நான் சப்போர்ட்டா பேச கிடையாது, அதை நீங்க எனக்கு புரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாம வந்து இப்ப பாகிஸ்தான்ல வந்து நம்ம வந்து போர்களை வந்து நிறுத்தியாச்சு, நீ சமாதானமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை வந்தா கூட, பேச்சுவார்த்தை வந்துச்சு இருந்தாலும் இப்போதைக்கு நீங்க சமாதானம் ஆனாலும் பின்னாடி பழி வாங்குறதுக்கு காத்துட்டு இருப்பாங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்கீங்க சிஸ்டர், நீங்க ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க பாகிஸ்தான்ல போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த வார்த்தை ரொம்ப தப்பு சிஸ்டர். நீங்க வந்து நான் சொன்னது வந்து தப்புன்னு சொல்லிருக்கலாம், ஆனா வந்து நீ போய் பாகிஸ்தான்ல இருன்னு சொல்லி நீங்க சொல்லிக்க கூடாது. அந்த வார்த்தை வந்து ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா நானும் இந்தியன் தான், இங்கதான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இப்ப நான் தமிழ்நாட்டுல இருக்கிறங்காக்கா, நான் டெல்லியில வந்து இருக்கிறங்காட்டி ஹிந்தியை வந்து குறை சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாது. அதே மாதிரி இங்க ஹிந்திக்காரங்க வந்து நம்ம தமிழை வந்து குறை சொன்னாலும் ஏத்துக்க முடியாது. எல்லாருமே மனுஷங்க தான் நான் சொன்னேன். எல்லாத்துக்கும் அவங்க வந்து நல்லவங்கன்னு நான் சொல்ல கிடையாது. ஒரு சில தப்புகள் தான் இருக்கும். நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்க, நாளைக்கு மறுபடியும் அவங்க வந்து சரி போர் முடிஞ்சது இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினாலும் திரும்ப அவங்க வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா எப்ப வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்படி அட்டாக் பண்ணாங்கனாக்கா எங்க டெல்லி தான் ஃபர்ஸ்ட் அடிபடும். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க சிஸ்டர். அதுல எப்ப வேணா எங்களுக்கு உயிர் போற சான்ஸ் இருக்கு. எங்க உயிருக்கு நீ உத்தரவாதமே கிடையாது. ஏன்னா மோடிஜி எங்க நாங்க இருக்க ஏரியா பக்கத்துல தான் மோடிஜி இருக்கிறாரு, பிரதமர் இருக்கிறாரு. இந்தியா கேட் எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. டொமஸ்டிக் ஏர்போர்ட் எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. ஸோ அதனால வந்து எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. எப்ப வேணாலும் தாக்குதல் நடக்கலாம். மோகன் சிங் மார்க்கெட் இங்க பக்கத்துலயே தான் இருக்கு. மார்க்கெட் இங்க சுத்தி தான் எங்க வீடுங்க இருக்கு. எங்களுக்கு வந்து உயிர் உத்தரவாதம் கிடையாது. எங்க பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாக்கா நிம்மதியா நாங்க இருக்க முடியாது. ஸோ அதனால நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. மத்தவங்க நான் வந்து குறை சொல்ல, ஒரே ஒரு சிஸ்டர் நீங்க சொன்னதுனால கரெக்டு தான். நம்ம ஆளுங்களை வந்து கொண்டிருக்காங்கம்மா, அவங்கள வந்து சும்மா விடக்கூடாது. கரெக்டு தான் மேடம், கரெக்டு தான்மா. அவங்கள வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, அதுவும் உண்மை. அதே மாதிரி அங்க இருக்கிற குழந்தைங்களெல்லாம் பார்க்கும் போது கஷ்டமா இருக்குன்னு தான் நான் சொன்னேன். அதுக்காக அவங்க எல்லாம் பண்ணது தப்பு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. தப்பு தான், அவங்க பண்ண தப்பு தான். அவங்க பண்ண தப்புனாக்கா உள்ள இவ்வளவு செக்யூரிட்டி நம்ம போனோம்னா வந்தோம்னாக்கா அவ்வளவு செக்யூரிட்டி பண்ணுவாங்க. வண்டியில போகும்போது என் வீட்டுக்காரர் ஒரு டிரைவர் தான், அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டா சிம்லா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டோம்னாக்கா பயங்கர செக்யூரிட்டியா இருக்கும். ஒரு கார்ல என்னென்ன வச்சுக்காங்க, என்னென்ன எடுத்துட்டு வர்றாங்க, எல்லா செக்யூரிட்டி அவ்வளவு கேர்ஃபுல்லா பாக்குறவங்க. எப்படி துப்பாக்கி வர்றதை வந்து கேர்ஃபுல்லா பார்க்காம விட்டுட்டாங்க அங்க இருக்கிறவங்க, எப்படி சுட்டுட்டு போனாங்க. அதுதான் நாம நினைக்கக்கூடிய விஷயம்.
நிறைய பேர் தப்பா தெரிஞ்சிச்சு நேத்துக்கு. ஆனா நான் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா நான் பேசவே கிடையாது. அங்க இருக்கிற குழந்தைங்க பசியால வாடுறாங்கன்னு சொன்னேன் தவிர அவங்க பண்ணது கரெக்டுன்னு நான் சொல்ல, குண்டு போட்டதுன்னா கரெக்டு தான். ஆனா அதனால குழந்தைங்க எல்லாம் ரொம்ப பசியால தவிச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியல. அவங்க அழுக ஒரு குரல் கேட்டுச்சு. அதனாலதான் நான் வந்து அந்த மாதிரி சொன்னேன் தவிர பாகிஸ்தான் நல்லா இருக்கணும், நம்ம வந்து இதாக இருக்கணும் அப்படின்னா கெட்டு போகணும் அப்படின்னா நான் நினைக்கவே மாட்டேன். எந்த நம்ம நாடு எல்லாரும் ஒத்துமையா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். அது உங்களுக்கு சில பேருக்கு வந்து தப்பா பட்டிருக்கலாம். நான் வந்து தப்பா சொல்ல. இன்னைக்கு வந்து அன்னையர் தினம். எத்தனை தாய்மார்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாம தவிக்கிறாங்கன்னு தெரியல. அந்த ஒரு மன வருத்தத்துல தான் நான் சொன்னேன் தவிர பாகிஸ்தானை பத்தி நான் வந்து உயர்த்தி பேசவே கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஆனா வந்து புரிஞ்சுக்கோங்க, பாகிஸ்தானை பத்தி சில விஷயங்கள் பேசினாலும் அது சில எல்லாத்துக்கும் கோபம் வரதான் செய்யும். அது உண்மையா இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் கோபம் வரதான் செய்யும். ஏன்னா நம்ம ஆளுங்களை கொன்னுட்டு இருக்காங்க. அதனால நிறைய பேத்துக்கு வந்து கோபம் வரும். அதை வந்து நார்மலா இருக்கிறது தான். சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அது கோபம் வரதான் செய்யும். அதை வந்து நம்ம தப்ப சொல்ல முடியாது. நானும் உங்ககிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்ணல. ஏன்னா வந்து நான் சொல்றது கரெக்டுன்னு அப்படின்னு நான் சொல்றேன். நான் சொல்ற விஷயம் வந்து நான் 10 பேத்துக்கு வந்து தப்பா தெரியலாம், அதுவே 10 பேத்துக்கு வந்து கரெக்டா இருக்கலாம். அதனால உங்க கருத்து நீங்க சொன்னீங்க, நானும் அதை ஒத்துக்கிறேன். அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. சரிங்களா? சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
பீட்ரூட் பொரியல் பண்ணீங்க, முட்டை ஒன்று சேர்த்திக்கோங்க சிஸ்டர், நல்லா இருக்கும். தேங்காய் போடுறதுக்கு பதிலாக நீங்க வந்து முட்டையை போட்டு சேர்த்து பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. சரி, இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன். நான் வந்து சரி முட்டையை ஊற்றி அந்த இதில் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு வருதான்னு டேஸ்ட் வருதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தேங்காய்க்கு பதிலாக முட்டையை உடச்சி பார்த்தேன். டேஸ்ட் நல்லா இருந்தது சிஸ்டர். பசங்களும் சாப்பிட்டு என்னமா முட்டை போட்டு செஞ்சிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது இந்த மாதிரி முட்டை போட்டு. தேங்காய் இருந்தா தேங்காய் போட்டு செய்வேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாங்க வந்து சாப்பிட்டு நல்லாதாம்மா இருக்கு டேஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வந்து லேசா அந்த முட்டை ஸ்மெல் அடிக்குது. நம்ம புஜ்ஜியா பண்ணாக்கா வந்து ஸ்மெல் அடிக்கிறது இல்ல. ஆனா இதுல வந்து கொஞ்சம் ஸ்மெல் அடிச்சுது. மாவு தான் ஆட்டிட்டு இருந்தேன் நைட்டு. ரொம்ப நாள் ஆச்சு இட்லி சாப்பிட்டு. பசங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, நான் மாவும் கோதுமை மாவு வந்து தீர்ற மாதிரி ஆயிப்போச்சு, கொஞ்சமா தான் இருக்கு. சரி, பசங்களுக்கு வந்து மாவு ஆட்டி வச்சிட்டாக்கா கொஞ்சம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தோணுச்சு. எப்படின்னு இந்த ஒரு வாரம் தான் இருக்க போறோம். அதுக்கப்புறம் ஊருக்கு வந்து எங்க வீட்டுல கிரைண்டர் இருக்கு. ஆனா வந்து அங்க ஆட்டுறதுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சு ஆட்டுறது வந்து எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. அம்மா வீட்டுக்கு போனாதான் சாப்பிட்றதுக்கு. அதனால சரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்றலான்னு பாப்பா சொன்னா, அதனாலதான் மாவு ஆட்டி வச்சேன். ஒரு ரவுண்ட் போட்டு எடுத்துட்டேன், ரெண்டாவது ரவுண்ட் போட்டேன். இது வந்து பாப்பாக்கு ஸ்கூல்ல கொடுப்பாங்க பச்சரிசி. அந்த அரிசி தான் கடைசி கடைசி தீர்ந்து போச்சு, நீ கொஞ்சம் தான் இருக்கு.
ஊருக்கு போயிட்டு வந்து ரேஷன் கடையில மறுபடியும் இந்த அடுத்த வாட்டி வந்து பச்சரிசி வாங்கணும். அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். அப்புறம் நான் எப்பயுமே வந்து சாப்பாடு எடுத்து வச்சுக்குவேன். அதை தான் வந்து கொஞ்சம் ஆட்டுவேன். ஆட்டி வச்சுக்கோ, இட்லி செம்ம டேஸ்டா இருக்கும். மாவு ஆடிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து சாப்பிட்றதுக்காக வந்துட்டேன். பசங்க சண்டை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிடுங்கனாக்கா சாப்பிடவே இல்லை. அப்புறம் நான் சாப்பிட சாப்பிட வயிற்றுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். தண்ணி கேட்டா அப்புறம் தண்ணி குடிக்க வச்சு, தண்ணியே தான் ஜாஸ்தி குடிக்கிறாங்க. இந்த வெயில் காலம்ல லேசா வந்து ரொம்ப வெயிலெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் இதா தான் இருக்கு. அப்புறம் நீங்க சொன்ன செஞ்ச நல்லா இருந்துச்சு, அது டேஸ்ட் நல்லா இருக்கு பாப்பாங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் சாப்பாடு டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க எல்லாம் உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு அவங்க ஜாலியா உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. பாருங்க, சாப்பிடுங்கனாக்கா டிவி தான். அந்த வயிற்று பண்ற வயிற்று தான் 7 மணி நேரம் சாப்பிடுவா. சாப்பாட்டுல சில சமயம் தண்ணி குடிச்சிருவா. உங்களுக்கு குடுக்குறாளாம் பாருங்க. நான் அப்போ காமிக்கிறனால அவளும் உங்களுக்கு காமிக்கிறா. கோதுமை தான் வந்து காலையில எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க, எந்திரிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி இருக்கும். நான் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு, அவங்க பசங்க யாருமே எந்திரிக்கல, அவங்க அப்பாவும் எந்திரிக்கல. சரி எல்லாம் தூங்கிட்டு, அவங்க அப்பா கிட்டத்தட்ட 2 மணி இருக்கும் அப்பதான் வந்தாரு. சரி தூங்கிட்டு போட்டுன்னு சொல்லி விட்டா. கரெக்டா பாப்பா பிரக்யா எந்திரிச்சிட்டா. பிரக்யா எந்திரிச்சதுன்னா வயிற்றும் எந்திரிச்சிட்டா. அப்புறம் வந்து சரி நம்ம அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள கோதுமை வந்து சுத்தம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஜல்லடையில ஜலிச்சிட்டு இருந்தேன். அதுல இருக்கிற தூசிங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விழுந்துரும். இந்த வாட்டி வந்து ரொம்ப தூசியெல்லாம் இல்ல, அந்த கோதுமையோட இது மட்டும்தான் இருந்துச்சு. ஜாஸ்தி எல்லாம் வந்து கல்லுங்கெல்லாம் இல்ல. சோ கொஞ்சமா தான் இருந்துச்சு. சரி அதை தான் நல்லா ஜலிச்சிட்டு இருந்தேன். ஜலிச்சு எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பாங்களெல்லாம் எழுப்பிவிட்டா எந்திரிச்சிட்டாருங்க. மாவு பாருங்க எப்படி புளிச்சிருச்சு சொல்லிட்டு, மாவு பயங்கரமா புளிச்சிருச்சு. எல்லாம் பொங்கி மேலக்கு வந்துருச்சு. அப்புறம் எல்லாத்தையும் வந்து நல்லா அது நல்லா உள்ள விட்டு எல்லாம் நல்லா ஈவன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோதுமை கொண்டு போய் மேலே காய போடுறதுக்கு போயிருந்தேன். இப்ப வெயில் காலம் ஆயிடுச்சுல, சீக்கிரமா வந்து புளிச்சிடும். அதுவும் சாப்பாடு போடுறதுக்கு வந்து சீக்கிரமா புளிச்சிடும். ஆனா வந்து இட்லி ரொம்ப சாஃப்டா இருக்கும். முதல்ல இதை கலக்கி வச்சுட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம செய்யலாம்னு தோணுச்சு. அதனாலதான் வந்து எல்லாம் நல்லா கலக்கி விட்டுட்டு இருந்தேன். கலக்கி வந்து நிக்கிறா பாருங்க. அவங்க அக்கா வேற அடிக்கிறா. ஐயோ செம சேட்டை. காலைல எந்திரிச்சதுமே என்ன அடிக்கிறா, என்ன திட்டுறா, ஏதோ ஒன்று பண்றா, இது பண்றா. இப்பதான் ஸ்கூலே லீவ் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நீ போக போக என்ன கதி ஆகுமே தெரியல. அதுக்கப்புறம் வந்து கோதுமை எல்லாம் சுத்தம் பண்ணல, அதெல்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா கோதுமை வந்து அந்த இடத்துல கிளீன் பண்ணதெல்லாம் வந்து பூரா அந்த சின்ன சின்ன கோதுமையா இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கீழே விழுந்துச்சு. அதெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணி எடுத்து மேலே போட்டு புறாக்கள் தான் கொஞ்சம் எடுத்து போடுவேன். அதை போட்டு மாடியில போய் காய அலாசி கழுவி காய போடலாம். கழுவிட்டு அந்த ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டு கழுவிட்டு இருந்தேன். பெரிய டப்பை வந்து பாப்பா உடைச்சிட்டா. நீ ஊருக்கு போயிட்டு தான் வந்து எல்லாத்தையும் வாங்கணும். ஏன்னா வச்சுட்டு போயிட்டு வந்து வெயிலுக்கு வந்து வெளியே வச்சாலும் கூட அது வெயில் தாங்க முடியாம சில சமயம் வேர்ல விட்டுருது. அது புழங்கிட்டே இருந்தா தெரியாது, ஆனா வச்சுட்டு போனோம்னா வந்து வேர்ல விட்டுருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் அலசி 10 கிலோ தான், ஜாஸ்தி இல்ல, கம்மியா தான் காலத்து. ஏன்னா வந்து ஊருக்கு போயிட்டு வந்து அலாசிக்கு இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா பூச்சி விழுந்துரும் ஒரு பயத்துல வந்து 10 கிலோ மட்டும்தான் காய வச்சேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா ஈவனா வந்து பரப்பிவிட்டேன். புறா வந்து வந்து எல்லா கோதுமையெல்லாம் நாசம் பண்ணிடும். அதுக்காக துணி கொண்டு வந்து வச்சிருந்தேன். ஆனா வந்து இன்னைக்கு நல்லா வெயில் அடிச்சது. சரி சீக்கிரமா காயும்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே ஓப்பன்லேயே விட்டுட்டேன். கோதுமையெல்லாம் காய வச்சாச்சு. இன்னைக்கு கீழே போக வேண்டியதான். கீழே வந்து இட்லி தான் எல்லாத்துக்கும் ஊத்திட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் இட்லி தான். காலையில வந்து கார சட்னி தான் பண்ணலான்ட்டு கார சட்னி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவங்க அப்பா இருந்திருந்தா தேங்காய் கொண்டு வந்திருப்பாரு, தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சிருப்பேன். ஃபர்ஸ்ட் இட்லி ஒரு அடசல் ஊத்திட்டு வெங்காயம், தக்காளி, அப்புறம் பூண்டு, பச்சை மிளகா, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு வணக்கி எடுத்துட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டு. இதெல்லாம் இந்த சட்னி தான் பண்ணேன். சும்மா சிம்பிளா பண்ணியாச்சு. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்க சட்னி இது நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும் இட்லிக்கு. அப்புறம் நேற்றுக்கு வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் செஞ்சுட்டு சூடு பண்ணி வச்சுட்டேன். சாப்பிட்ற நல்லா இருக்கும். பசங்களுக்கு வந்து கடலைப்பருப்பு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் சிம்பிளா வந்து அந்த மாதிரி செய்யறது சாம்பார் மாதிரி. கடலைப்பருப்பு சாம்பார் தினமும் ஒரே மாதிரி சாம்பார் சாப்பிட்டு இருந்தா கொஞ்சம் போர் அடிச்சிருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இது பண்ணியிருந்தேன். அப்புறம் இட்லி நல்லா வந்துச்சு பாருங்க. இட்லி நல்லா சாஃப்டா வந்துச்சு. நீ எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தங்களுக்கா போட்டு கொடுக்கணும். பசங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம். முதல்ல வயிற்றுக்கு போட்டு கொடுத்துடலாம். அவ வந்து பருப்புல தான் சாப்பிடுவா. அவளும் சரி பிரக்யாவும் சரி பருப்பு தான் சாப்பிடுவாங்க. பிரக்யாவுக்கு வந்து 2 இட்லி போட்டு அந்த ஒரு இட்லியே அவ சாப்பிடவே இல்லை. அரை இட்லி மட்டும்தான் சாப்பிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா நான் உட்கார வச்சு ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் அந்த ஒரு இட்லி சாப்பிட்டா. சாப்பிடவே மாட்டா. எப்பயுமே வந்து கொஞ்சமா சாப்பிட்டு பழகட்டும்னு பசங்களோட கொடுப்பேன். அவ வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டே தான் இருப்பா. அப்புறம் நாம போய் உட்காந்து சாப்பாடு கொஞ்சம் எடுத்து ஊட்டினாதான் அவளும் கொஞ்சம் சாப்பிடுவா. அப்புறம் எல்லாத்துக்கும் ஊத்திட்டு இருந்தேன். பெரிய பசங்களுக்கும் போட்டு கொடுத்துட்டேன். போட்டு கொடுக்கணும். இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டோம்னா இவங்க பேசாம போய் உட்காந்துக்குவாங்க. அவங்க அப்பா தூங்கிட்டு இருந்தாரு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை சாப்பாடு போட்டு கொடுத்து வெளியே உட்கார வச்சுட்டேன். அப்புறம் பசங்களுக்கு பெரிய பாப்பாவுக்கும் சரி ரெண்டாவது பாப்பாவுக்கும் சரி கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டேன். அவங்களும் உட்காந்து சாப்பிட போயிட்டாங்க. அப்புறம் நம்மளுக்கு எடுத்துக்க வேண்டியதான். சில சமயம் வந்து இட்லி எல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனாக்கா இவங்களுக்கு கிடைக்கவே எதுவும் கிடைக்காது. பாப்பா பெரிய பாப்பாலாம் சொல்லுவா, எனக்கு இட்லி மட்டும் தயவு செஞ்சு செஞ்சு கொடுக்காத, எனக்கு ஒரு இட்லி கூட கிடைக்க மாட்டேங்குது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஏன்னா பசங்களுக்கு வந்து ஹிந்திக்கார பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இட்லி. அதனாலயே வந்து சொல்லுவா, நீ இட்லி மட்டும் கொடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதனால சரி இன்னைக்கு வந்து வீட்டுலதான் இருக்கிறீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு இன்னும் பெரிய பாப்பாக்கு ஸ்கூல்ல அவளுக்கு லீவ் விட்டாச்சு, ஹாலிடே லீவ் விட்டாச்சு. பிரக்யாவும் சரிஷ்மா மட்டும் ஸ்கூலுக்கு போவாங்க. என்ன இனி ஒரு 4 நாள் ஸ்கூல் இருக்கும், அதுக்கப்புறம் லீவ் ஆயிரும். அப்புறம் இட்லி எனக்கு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் தக்காளி கார சட்னியும் கொஞ்சம் சாம்பார் எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டா இருந்துச்சு கார சட்னியோட. என் வீட்டுக்காரர் தான் கேலி பண்ணிட்டு இருந்தாரு, உங்களுக்கு ஒரு வாய் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் எடிட்டிங் சொல்லிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்துட்டார். வந்துட்டு அப்புறம் அவருக்கும் போட்டு விட்டு தூங்கி எழுந்துட்டாரு. அவருக்கும் போட்டு விட்டு அப்புறம் 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அப்புறம் மத்தியானம் வந்து மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. மட்டன் தான் கிளீன் பண்ணி இங்க வந்து பெருசு பெருசா போட்டுருவாங்க. நம்ம ஊர்ல வந்து சின்னதா கட் பண்ணு சொன்னாங்க கரெக்டா சின்னதா கட் பண்ணி தருவாங்க. ஆனா இங்க வந்து இப்ப மட்டன் வந்து பெருசு பெருசா கொடுத்துருவாங்க. இங்க மட்டன் கட் பண்றதுக்காகவே இந்த நான் கத்தி வச்சிருக்கேன். இது வந்து சின்ன சின்ன பீஸா கட் பண்றதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். அதனால வந்து இந்த கத்தி வந்து மட்டனுக்கு மட்டும் கட் பண்றதுக்குன்னே வச்சிருக்கிறேன்.
இங்க ஹிந்திக்காரங்க வந்து பெரிய பெரிய பீஸ், நான் எத்தனையோ வாட்டி சொல்லிக்க சின்ன பீஸா போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு, என் வீட்டுக்கார் போனாலும் சரி நான் போனாலும் சரி சொன்னாலும் இதுதான் அவங்களுக்கு சின்ன சைஸ். அது நாம அப்படியே பெருசா இது பெரிய சைஸ் மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்து கட் பண்ணி தான் நான் வந்து சமைக்கிறது. அதனாலதான் கறியெல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. சாப்பிட வேணாம்னு டாக்டர் வேற சொல்லிட்டாங்க, கொலஸ்ட்ரால் அவருக்கு ஜாஸ்தியா இருக்குன்ட்டு. ஆனா சரி சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாரு. அதனால சரி அரை கிலோ மட்டும் வாங்கிட்டோன்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் சூப்பு கேட்டாரு, மட்டன் போட்டு, மட்டன் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அந்த சாறு மட்டும் எடுத்து கொடுத்தேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் மல்லித்தூளா. அது கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தார்ல, சரியா சாப்பாடு சாப்பிடல அவரு. அதனால கொஞ்சம் சாப்பிடணும் போல தோணுச்சு அப்படின்னாரு. ஏன்னா நாக்கெல்லாம் செத்து போயிரு. இங்க இந்திக்காரங்க வந்து வெளியே போனாக்கா அந்த பூரி அந்த பாஸ்மதி ரைஸ் சாப்பாடு தானே, நம்மள மாதிரி சாப்பாடு குழம்புலாம் இருக்காது. அது கொஞ்சம் அவருக்கு திருப்தி கொடுக்காது. சரி சரி ஒரு சூப் மாதிரி கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா, சளி பிடிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். ஏன்னா ஏசிலேயே 2 நாள் படுத்திருந்தாரு, சளி பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் சூப் கொடுத்தேன். கொடுத்துட்டு நம்ம இன்னைக்கு குழம்பு தாளிச்சிட்டு தண்ணி வண்டி வரதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிட்டு போகணும். அதுக்குள்ள போன் வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவசர அவசரமா கொஞ்சம் தாளிச்சிட்டு இருந்தேன். சீரகம் கொஞ்சம் சோம்பு போட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் வேற எதுவும் போடல, தக்காளி போடல, சும்மா அப்படியே வணக்கி விட்டுட்டேன். இதை மட்டும் லேசா அரைச்சு அவசரத்துக்கு வண்டி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா பண்ணிட்டு கேஸ்ல வந்து வச்சுட்டு நான் போயிட்டேன். மசாலா வேற எதுவும் இல்லை, இது மட்டும்தான் நான் வந்து இஞ்சி போட்டு அரைச்சி வைப்பேன். அப்புறம் மஞ்சத்தூள் மல்லித்தூள் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நான் கூட்ட வச்சு, எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, ஏன்னா வண்டி வந்துருச்சு. அதனால சும்மா அப்படியே அவசரத்துல போட்டு கிளம்பியாச்சு. தண்ணி பிடிக்கிறதுக்கு தான் வந்துட்டேன். பைப் தான் கட்டிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து வண்டி வேண்டான்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா வண்டி அவங்களே ஃபோன் பண்ணி நாங்க கொடுத்தோம், வந்து வண்டி எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வேற வழியெல்லாம் வாங்க வேண்டியதா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லயும் தண்ணி இருந்தது. நம்ம வீட்டுல மட்டும் ஒரு 10 கேன் வந்து காலியா இருந்துச்சு. தண்ணி எல்லார் வீட்லயும் நம்பிதான் இருந்துச்சு. ஏன் நம்ம வீட்டுல ஒரு 10 12 கேன் காலியா தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை புடிச்சிக்குவேன், சரி எடுத்துட்டு வா புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் புடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து மட்டன் குழம்பு மட்டும் வச்சுட்டா தாளிச்சு கொடுக்கல அப்படின்னாரு. அப்புறம் மட்டன் வந்து தாளிச்சு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு மட்டன் வந்து தாளிச்சு எடுத்துட்டு இருந்தேன். சிம்பிளா தான் தாளிப்பேன். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் இருந்துச்சு. கருவேப்பிலை அதை வந்து சொன்னா சொல்லுவாங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டேன். இதை வந்து நல்லா லேசா வணக்கிட்டு மசாலா மல்லி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு வந்து கரம் மசாலா சேர்த்து வணக்கி சிம்பிளா தான் பண்ணியிருந்தேன் மட்டன் சுக்கா. இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவசர அவசரமா தண்ணி வண்டி வருதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி தண்ணி வண்டிக்கு தண்ணி பிடிக்கிற தண்ணி வண்டி வருது. ஓ ஒளர் ஒளர்னு உளறிட்டு இருக்கிறேன். தண்ணி கேன் தள்ளுறதுக்காக போயிட்டேன். அவங்க அப்பா சாப்பாடு கொடுத்துட்டு தண்ணி கேன் தள்ளுறதுக்காக போயிட்டேன். 20 கேன் தான் எப்படியோ கஷ்டப்பட்டு தள்ளிட்டு வந்தேன். இன்னைக்கு ஆள் தேடுனா கிடைக்கல. கிடைச்சிருந்தாக்கா தண்ணி நான் தள்ளுற நிலைமை வந்திருக்காது. என்ன பண்றது?
நான் வந்து பேசினது வந்து உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நான் உண்மையிலேயே வந்து உங்க மனசு கஷ்டப்படணும்னு நான் சொல்ல கிடையாது.
அவங்க நல்லா இருக்கணும், பாகிஸ்தான்காரங்க நல்லா இருக்கணும்ட்டு என்னோட மைண்ட்ல வந்து செட் ஆகுது. அங்க இருக்க குழந்தைங்களை வந்து அதுல இன்னைக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அவங்க ஆர்மியில அவங்க ஹஸ்பண்ட் இருக்கிறதா சொல்லிக்கிறேன் கமெண்ட் பண்ணி. அந்த சிஸ்டர் தான் வந்து நான் சொன்ன விஷயம் வந்து அவங்க வந்து வேணுட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல கிடையாது, குழந்தைங்க வந்து குழந்தைங்களுக்காக தான் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தங்களுக்கு தான் புரிஞ்சது. ரொம்ப ரொம்ப நன்றிமா. நிஜமாலுமே உங்களுக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரிஞ்சது. நான் என்ன சொல்ல வந்தேனே உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது. ஏன்னா நான் குழந்தைங்க 4 குழந்தைங்க இருக்கு, நம்ம குழந்தைங்க பசியால் இருக்கும் போது அதை நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியாது. நமக்கு இல்லைனாலும் நம்ம பசங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருவோம். அங்க வந்து எத்தனை தாய்மார்கள் தவிக்கிறாங்கன்னு தெரியல, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது. நான் அதை தான் சொன்னேன், ஒருத்தர் பண்ண தப்பு பல பேர் அனுபவிக்கிறாங்க தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியா கிட்ட போர் போட்டு ஜெயிக்க முடியாது. நம்ம இந்தியர்கள் அவ்வளவு ஈஸி கிடையாது. நம்ம ஆர்மி எல்லாம் வந்து அவ்வளவு லேஸ்பட்டது கிடையாது. அவங்கள விட ரொம்ப பலசாலி. நம்ம கிட்ட வந்து தோத்து போயிடுவாங்க. ஆனா வந்து அவங்க எப்ப வேணா அட்டாக் பண்ற சான்ஸ் இருக்கு. அதுல மொத ஆள் நாங்க தான் மாட்டுவோம். அது மாத்த முடியாது. அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் அதை பத்தில பேசாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பேசக்கூடாதுன்னு இல்லைம்மா, சும்மா நேற்றுக்கு வந்து நார்மலா நான் பேசும்போது பேசிட்டேன். அது வந்து சில பேருக்கு தப்பா தெரிஞ்சிருச்சு. பரவாயில்ல, சரி அவங்களோட கருத்தை நமக்கு தெரிவிச்சாங்க, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா வந்து காலையிலேருந்து வேலை சரியா இருந்துச்சு. கோதுமை இன்னைக்கு வெயில் வராதுன்னு நினைச்சேன், வெயில் நல்ல வேலை அடிச்சிருச்சு. அப்புறம் கோதுமையெல்லாம் நல்லா காய வச்சேன். இதே மாதிரி 2-3 நாள் வந்து கோதுமை வந்து காஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்புறம் இன்னைக்கு தண்ணி வண்டி வந்து தண்ணி சீக்கிரமா வந்துருச்சு, 3 மணிக்கெல்லாம் வந்துருச்சு. போய் தண்ணி குடிச்சுன்னு ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். அவசர அவசரமா வீட்டு விடுங்க. அவங்க அப்பா ரொம்ப நாள் ஆச்சு மட்டன் சாப்பிட்டு. நான் சொன்ன ஜாஸ்தியெல்லாம் வாங்கிட்டு வந்துடாத, 1/2 கிலோ மட்டும் வாங்கிட்டு வா, டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொலஸ்ட்ரால் டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து கொஞ்சமா சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதோட மட்டன் 1/2 கிலோ மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதுதான் இன்னைக்கு செஞ்சிருந்தேன். எல்லாம் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு நைட்டுக்கு ஏதோ ஒன்று செய்யும். இட்லி நல்லா சாஃப்டா வரும். இந்த மாதிரி மாவு நான் சாப்பாடு போட்டு தான் மாவு ஆட்டுவேன், அதனால நல்லா சாஃப்டா வரும். இன்னைக்கு நைட்டுக்கு இட்லியோட குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். சரி, இதுதான். இதுல ஏதாவது மாற்ற கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க. பரவாயில்ல, நம்ம இந்தியர்கள் நம்ம இந்தியா மேல தாக்குதல் நடத்தினாக்கா நம்ம சும்மா விட முடியாது. அது எல்லாத்துக்குமே நார்மலா வரக்கூடிய கோபம்தான். நான் இதை வந்து நம்ம குத்தம் சொல்ல முடியாது. அதுக்காக நான் சொன்ன விஷயம் வந்து நிறைய பேருக்கு கோபம் வந்துருச்சு. நிஜமாலுமே நிறைய பேத்துக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கிற பிரச்சனைகள் தான் சிஸ்டர். சில விஷயங்கள் வந்து கடந்துதான் போகணும். நம்ம எதிரியா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தேடி வந்துட்டாங்கனாக்கா அவங்களுக்கு சாப்பாடு போடுறது நம்ம குணம். இதுவே நான் வந்து எப்படி சொல்றது, இந்த மூவில வர மாதிரி தான் பாகிஸ்தான்காரங்க முஸ்லீம்காரங்க, இந்துக்களுக்கும் முஸ்லீம்க்கும் சில சமயம் சண்டை வந்த போது அந்த இந்துக்கள் வந்து முஸ்லீமை பாதுகாத்தாங்க. ஆண்களை இல்ல, பெண்களையும் குழந்தைங்களையும் வந்து காப்பாத்துனாங்க. ஸோ அதைத்தான் அதை தான் நான் சொன்னேன் தவிர அவங்க பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்லவே கிடையாது. சரியா சிஸ்டர்?
புரிஞ்சுக்கோங்க. ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog தான் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.